ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 32வது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த அருமையான வார்த்தை, இந்த உலகத்திலே நாம் எப்படி நடக்க வேண்டும், அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு இப்படி எழுதுகிறார். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து. இன்றைக்கும் ஏன் இந்த வார்த்தை ஏன் சொல்லப்பட்டிருக்குதான், கீழே உள்ள வார்த்தை கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோம், நம்முடைய நண்பர்களிடத்திலே, நம்முடைய உறவினர்களிடத்திலே ஒரு சின்ன பிரச்சனையோ ஒரு சின்ன காரியம், ஏதோ சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கும்போது, இல்ல நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம், அவங்க செய்தது தவறுதான், நாங்கள் செய்தது நாங்கள் சரியாய் செய்திருக்கிறோம் என்று உண்மையாகவே விவாதங்கள் செய்கிறோம். அதே நேரத்துல அவர்களுக்கு நாம் மன்னியாமல் இருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து. அந்த தயவு கர்த்தர் நமக்கு தந்தது. அந்த தயவு இரக்கம், அவர் நம்மேல் இரக்கம் பாராட்டலனா இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையிலே, தேவனுடைய வழியிலே, கர்த்தருடைய ஒரு சபையிலே நாம் நிலைத்திருக்க முடியாது. அவர் நம்மேல் வைத்த அன்பு, தயவு, இரக்கம், கிருபையினாலதான் இன்றைக்கு நம்மெல்லாம் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய வழியிலே, அந்த ஜீவ வழியிலே நின்று கொண்டு, உண்மையாகவே அவர் நம்முடைய பெரிய தப்பிதங்களை எல்லாம் அவர் மன்னித்துட்டார். எவ்வளவோ பெரிய பாவங்கள், குற்றங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவருடைய ரத்தத்தினால கழுவி நம்மை மீட்டு நம்மை மன்னித்தாரே. அப்ப பாருங்க, கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆமென் சொல்லுவோமே. ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்ம என்ன சொல்றோம்? இல்ல நாங்க மன்னிக்க மாட்டோம், நாங்க என்னாலும் சரி, அவங்க பேசுனதை தவிர அவங்க பேசின வார்த்தை எங்கள் இருதயங்களை காயப்படுத்தி இருக்கிறது. ஒருவேளை இருக்கலாம், காயப்படுத்தி இருக்கலாம். ஆனா நல்லா கவனிங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பேசின முதல் வார்த்தையே, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார். அவ்வளவு அந்த கஷ்டமான கொடூரமான நேரத்திலும் கூட பாருங்க, அவ்வளவு தன்னுடைய இரவு முழுவதும் அவர் அடித்து துன்பப்படுத்தி அவரை காயப்படுத்தி இரவு முழுவதும் கொஞ்சம் கூட தூக்கலாம் அவ்வளவு பெரிய இந்த பாரமான சிலுவையை சுமந்து ஆணிகள் அடிக்கப்பட்டு தலையிலே முள்முடி, அந்த நேரத்திலும் பாருங்க இந்த உலக மக்களுக்காக பிதாவினிடத்திலே நம்முடைய ஆண்டவராய் இயேசு மன்னிப்பை வாங்கி தந்தார். எவ்வளவு ஒரு அன்புள்ள தெய்வம். உண்மையாகவே அந்த தெய்வத்தை நம்ம பின்பற்றோம்னா அவருக்குள்ள இருந்த அந்த அன்பு எனக்குள்ளும் காணப்படும். அவர் என்ன மன்னித்தார்னா நானும் மற்றவங்களை மன்னிக்கிறேன். ஆமென்னு சொல்லுவோமே. இதுதான் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுவதற்கான அர்த்தமே. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். இன்றைக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகள், இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கார். நீங்க நேற்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கலாம், என்ன ஆனாலும் சரி அவங்க முகத்தை பார்க்க மாட்டோம், அவங்க கிட்ட நான் என்ன ஆனாலும் நான் பேசவே மாட்டேன், என்னாலும் அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேன். இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். தயவு செய்து யாரா இருந்தாலும் அவர்கள் குற்றங்களை பிதா நம்முடைய குற்றங்களை இயேசு கிறிஸ்துக்குள் மன்னித்தது போல நாமும் ஒருவருடைய குற்றங்களை அவர்களுக்கு முழு மனதோடு மன்னிப்போம். ஆமென். செய்வோமா? இன்றைக்கே அதை செய்யுங்க. தாமதப்படுத்த வேண்டாம், தாமதப்படுத்த வேண்டாம். ஏன்னா இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் கேட்பார், நான் உனக்கு மன்னித்தேனப்பா, உனக்கு எவ்வளவோ பெரிய குற்றங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்திருந்தனே, ஆனா நீ சின்ன காரியத்தை நீ மன்னிக்காம போயிட்டே. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த இடத்துல நாம் நிற்க வேண்டாம். எந்த குற்றங்கள் நமக்கு எதிரான நம்ம உற்றார்களோ உறவினர்களோ நண்பர்களோ யாரா இருந்தாலும் செய்திருந்தாலும் சரிங்க, மனப்பூர்வமாய் முழு மனதோடு கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல, நம்முடைய பிதாவாகிய தேவன் நமக்கு மன்னித்தது போல நாமும் மற்றவர்களுடைய குற்றங்களை மன்னிப்போம். ஆமென். எனக்கு ஒரு தீர்மானம் எடுப்போமா? நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த காணொளி கர்த்தர் இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பார்க்க செய்திருக்கிறீரே. இன்றைக்கு அவர்களோடு திட்டமாய் கர்த்தருடைய ஆவியானவர் நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர். கிறிஸ்துவுக்குள் பிதா எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் இன்று முதல் ஒருவருக்கொருவர் மன்னிக்க, மனப்பூர்வமாய் மன்னிக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இன்று முதல் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு மறுமலர்ச்சியை கர்த்தர் தாங்க. கர்த்தர் இயேசுக்குள் இருந்த அந்த தயவு இரக்கம் அது எங்களுக்குள் காணப்படட்டும். நாங்கள் இயேசுவை பிரதிபலிக்கிற ஒரு கருவிகளாய் கர்த்தரை எண்ணத்தை பயன்படுத்துங்க. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு புது சிருஷ்டியாய் மறுரூபப்படுத்துங்க. இந்த கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று முதல் எல்லாரையும் மனப்பூர்வமாய் மன்னிப்போம். கர்த்தர் நம்மை ஒரு புது சிருஷ்டியாய் இன்று முதல் மாற்றுவாராக. தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், தொடர்ந்து பலப்படும். God bless you. Amen.